அன்புடையீர் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த நேரலையில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த நேரலை எதுக்குன்றது உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து அந்த மாதத்தில் என்ன பயிற்சி வகுப்பு கொடுத்துட்ருக்கோம் அப்படின்ற தகவலை உங்க கூட பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த நேரலை. இந்த நேரலையில் ஜூலை மாதத்தில் நம்ம என்னென்ன பயிற்சி வகுப்புகள் திட்டமிட்டிருக்கோம் அப்படின்றத உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். இதன் மூலமாக கண்டிப்பாக பல்வேறு மக்களுக்கு உதவிகரமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ நேரடியாக பயிற்சி வகுப்புல என்னென்ன திட்டமிட்டிருக்கோன்றதை சொல்லிடலாம். இப்போ முதல்ல வந்து நான் எல்லா விஷயத்தையும் சொல்கிறதுக்கு முன்னாடி Free courses என்ன இருக்குது, ஃப்ரீ செஷன்ஸ் என்ன இருக்குது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இது ரெண்டு முக்கியமான விஷயம். ஏன்னா என்னுடைய அடிப்படை நோக்கம் அப்படின்றது அறிவு மற்றும் அனுபவ பகிர்வு மூலமாக மக்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில் முன்னேறி போகிறதுக்கு ஏதாவது வகையில் உதவி செய்யணும். அதனால் முதல்ல நான் அதை பகிர்ந்துக்கிறேன். அதுக்கடுத்து நம்மளுடைய மெம்பர்ஷிப் ப்ரோக்ராம்ஸும் மற்றதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதில் முதல் கட்டமாக Free courses அப்படி சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக மூணு Free courses இந்த மாதத்துக்கு உங்களுக்கு இருக்குது. அது ஒரு ஆண்டு முழுவதுக்கும் திட்டமிட்டு எப்படி நடைமுறை சாத்தியமாக்குறது அப்படின்றதுக்கான பயிற்சி வகுப்புகள் இருக்குது. இது தமிழ், ஆங்கிலம் ரெண்டுலேயுமே இருக்குது. அதே போல் லீட் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு ஜூம் மீட்டிங் மட்டும்தான் இருக்குது. என்கிட்ட லேண்டிங் பேஜ் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் நான் வந்து எனக்கு ஒரு கட்டாயமாக நான் வந்து என்னோடய லீட் ஜென்ரேட் பண்ணணும், அது கூட சேர்த்து நான் வந்து மேலும் என்னுடைய பிராண்டிங் பில்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு தனியாக லேண்டிங் பேஜ் கிடையாது, எதுவுமே கிடையாது, ஜூம் மீட்டிங் மட்டும் வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு ட்ரைனர் கோச்சாக இருந்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இந்த முக்கியமாக இந்த பயிற்சி வகுப்பு ரொம்ப உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஃப்ரீயாக தான் இருக்குது, நீங்கள் எப்பயும் அதை அக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மூணு பயிற்சி வகுப்புகளும் நீங்கள் வந்து எப்போ வேணாலும் அக்சஸ் பண்ணிக்கலாம். இந்த பயிற்சி வகுப்புகளுடைய அடிப்படை நோக்கம் என்னன்றதை நான் தெளிவாக சொல்லிட்டேன். நீங்கள் வந்து மென்மேலும் உங்களுடைய பயணத்தில் முன்னேறி போகிறதுக்கு உதவிகரமாக இருக்கணுன்றதான் அந்த பக்கங்கள் எப்படி இருக்குன்றதை மட்டும் நான் பகிர்ந்துக்கிறேன். மற்றபடி லிங்க் எல்லாத்தையும் நான் ஒரு இடத்துல பகிர்ந்துக்கிட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ஒரு ஆண்டு ஒரு ஆண்டுக்கான திட்டமிடலுக்கு இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இது ஆங்கிலம் தமிழில் இருக்குது. Just access now for free அப்படின்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். ஆங்கிலத்திலும் தமிழும் ரெண்டுலையுமே இருக்குது. இது தமிழுக்கானது. ஆங்கில பேஜ் வந்து சேமாக தான் இருக்கும். மேலே நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி ஒரு வித்தியாசம் மட்டும் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் generate leads using Zoom meeting அப்படின்றது ப்ளஸ் பல ப்ரோ டிப்ஸ்லாம் கொடுத்துருக்கு. இது வந்து ஃப்ரீ மாஸ்டர் கிளாஸ் நடந்தது, அதோட அக்சஸ் அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை, இது நீங்கள் யூஸ் பண்ணிங்க. அன்றைக்கி இந்த இவ்வளோ விஷயங்கள் இதில் கவர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது முதல் விஷயம் நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன்னு விருப்பப்பட்டது. அதாவது ஃப்ரீயாக நம்ம எடுக்கக்கூடிய கோர்சஸ் என்னென்ன அக்சஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்றத இது கூட பகிர்ந்துக்கலாம். அதுக்கு அடுத்து ரெண்டு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஃப்ரீ செஷன்ஸ் என்னென்ன இருக்குன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஃப்ரீ செஷன்ஸ் தான் வந்து டைனமிக்காக ஒவ்வொரு மாதமும் வந்து நடந்துக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயம். Free courses கூட நான் வந்து ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அடுத்து நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். ஆனால் ஃப்ரீ செஷன்ஸ் வந்து எனக்குமே ரொம்ப முக்கியமானது, இது திட்டமிடல் அப்படின்றது. இதில் பல்வேறு விதமான ஃப்ரீ செஷன்ஸ் இருக்குது. அதை முழுவதும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஒன்று வந்து free clarity cum strategy calls அப்படின்றது இருக்குது. இதில் மொத்தம் வந்து இந்த மாதத்துக்கு வந்து இருபத்தி ரெண்டு இது வரைக்கும் திட்டமிட்டிருக்கேன். மேபி அதிகரிக்கவும் செய்யலாம். இருபத்தி ரெண்டு வந்து இப்போ திட்டத்தில் இருக்குது. இருபத்தி ரெண்டு ஸ்லாட் வந்து இப்போ வரைக்கும் நான் பிளானில் வச்சுருக்கேன். நீங்கள் அதை புக் பண்ணிக்கலாம். நான் இன்னும் வேணும்னா அதில் அப்டே அப்பப்போ அப்டேட் பண்ணுவேன். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா விண்ட் எனர்ஜி ப்ரொஃபஷனல்ஸ்க்கு செப்பரேட்டாகவும் மற்றபடி மற்ற எல்லாருக்குமேவும் செப்பரேட்டாகவும் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதை தவிர்த்து விண்ட் எனர்ஜி ப்ரொஃபஷனல்ஸ்க்குன்னு சொல்லிட்டு நாலாவது வெள்ளிக்கிழமை, அதாவது இருபத்தாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து ஏழு இருபது மணிக்கு வந்து அவங்களுடைய சஸ்டனபிள் கேரியர் குரோத்துக்கு ஹெல்ப் ஆகிறாப்புல ஃப்ரீ செஷன் ஒன்று இருக்குது. அதையும் நீங்கள் வந்து விண்ட் எனர்ஜியாக இருந்தீங்கன்னா நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். அப்புறம் ட்ரைனர்ஸ் அண்ட் கோச்சஸ்க்கு வந்துட்டு இந்த மாதம் வந்து தமிழ்லையும் ஆங்கிலத்துலேயும் ஒரு பயிற்சி வகுப்புகள் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா என்ன கற்றுக்கிற போகிறோம் அப்படின்னா, இப்போ நான் அதாவது இல்லை ஃபேஸ்புக்கில் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறது எப்படி, முக்கியமாக கஸ்டமைஸ்டு வேல லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறது எப்படி அப்படின்றத கற்றுக்கிற போகிறோம். அதில் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கனாலே மற்ற இதில் யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னால அந்த இதை நான் இப்போ கற்றுக் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நிறையா பேர் இப்போ நம்ம பல்வேறு சவால்களை சந்திச்சுட்டு வரோம். முக்கியமாக மனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறையா இருக்குது. எல்லாருக்குமே மன அழுத்தம் நிறையா ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக போயிட்டே இருக்குது. அது யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து ஒரு வகையில் உதவுற வகையில் இன்னர் பீஸ் Meditation அப்படின்றத நம்ம வந்து ஒவ்வொரு இந்த மாதம் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை ஐந்து முப்பது மணிக்கு நடக்குது. நீங்கள் வந்து கலந்துக்கலாம். அதுக்கான லிங்க்கையும் நான் அப்புறம் பகிர்ந்துக்கிறேன். இந்த லிங்க்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு தடவை நான் காமிச்சிடுறேன். ஸோ that உங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு பயணத்துலேயும் நம்ம வந்து தொடர்ந்து கற்றுக்கிட்டே இருக்கோம். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த கற்றல் பயணத்து மூலமாக தான் நம்ம அடுத்தடுத்த கட்ட கட்டத்துக்கு போகிறோம் அப்படின்றத நான் உங்க கூட எப்பயுமே பகிர்ந்துக்கிட்டு தான் இருக்கேன். அதில் ஒரு வகையில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிளாரிட்டி கால் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், ஃப்ரீ கிளாரிட்டி காலுக்கு புக்கிங்கு. நீங்கள் இங்கே டேட்ஸ் எப்பப்போ அவைலபிள் இருக்குன்னு ஒரு இது செலக்ட் பண்ணிங்கன்னா அதுவே வந்து டேட் அண்ட் டைம் கொடுக்கும். அதே மாதிரி இந்த நாளில் எப்பப்போ அவைலபிள் இருக்கும். இது மாதிரி அதே மாதிரி விண்ட் எனர்ஜி ப்ரொஃபஷனல்ஸ்க்கு செப்பரேட்டாக இருக்குது. அவங்களுக்கு வேலை, அதாவது செவ்வாய்க்கிழமை மட்டும் தான் அவங்களுக்கு டைம் கொடுத்துருக்கு. ஏன்னா அன்றைக்கி தான் அவங்களுக்கு டெடிக்கேட்டடாக நம்ம இது பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் விண்ட் எனர்ஜி ப்ரொஃபஷனல்ஸ்க்கு வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடிய அந்த பயிற்சி வகுப்புக்கான லேண்டிங் பேஜ் டுவெண்ட்டி சிக்ஸில் நடக்குது. இருபத்தாறாம் தேதி, இன்னும் இருபத்தஞ்சி நாள் இருக்குது. முன்னாடி திட்டமிட்டு வச்சாச்சு. எல்லாமே இருக்குது. இங்கே அறிமுக காணொலி பதிவு பண்ணுறதுக்கான இது எல்லாமே இங்கே ரெடியாக இருக்குது. நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். இதோட பர்பஸ் என்னன்றது. அதுக்கப்புறம் ட்ரைனர்ஸ் அண்ட் கோச்சஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த பயிற்சி வகுப்பு பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து Facebook live streaming using O B S அப்படின்றதான். இப்போ நான் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறதுக்கு அதை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதை பயன்படுத்தி எப்படி லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறது அப்படின்றத சொல்கிறோம். தமிழ் வகுப்பு வந்து பதினேழாம் தேதியும் ஆங்கில வகுப்பு வந்து பதினெட்டாம் தேதியும் காலை பதினோரு மணிக்கு நடக்குது. ஸோ இதை நீங்கள் கவனிச்சுக்கலாம். இது ரொம்ப முக்கியமான விஷயங்கள் பயிற்சி வகுப்பில். அதுக்கப்புறம் தியான பயிற்சி வகுப்புக்கு நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அது பூரா வெள்ளிக்கிழமை நீங்கள் பதிவு பண்ணிவிட்டு உள்ளே வந்த உடனே நமக்கு வந்து டைரெக்டாக உங்களுக்கு என்னென்னைக்கு செஷன் இருக்கோ அந்த அக்சஸ் ஃபுல்லாக டைரெக்டாக தெரியும். அது நம்ம மொபைல் ஆப் இருக்குது, அதுலேயும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஈஸியாக உங்களுக்கு வேலை முடிஞ்சது. ஸோ உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதுக்கடுத்து வந்து நம்ம முக்கியமாக வேலை தேடக்கூடிய இன்ஜினியர்ஸ்க்கு வந்து உதவி பண்ணக்கூடிய வகையில் ஒரு பயிற்சி வகுப்புகள். முக்கியமாக இப்போ படித்து முடிச்சுட்டு இப்போ வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இது ரொம்ப முக்கியம். அது தவிர வேலை இழந்துட்டீங்க, இப்போ வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த பயிற்சி வகுப்பு வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்கும். கெரியர் குரோத் Webinar இது வந்து எல்லா செவ்வாய்க்கிழமையும் பதினோரு மணிக்கு நடக்குது. இது ஜஸ்ட் நான் ஏதோ சும்மா செஷன் எடுப்பேன் அப்படிலாம் கிடையாது. முழுவதுமாக இன்ட்ராக்ஷன் செஷனாக தான் இருக்கும்.
நீங்கள் வந்து இதில் கலந்துக்கலாம். இந்த இரண்டு ஒம்பது பதினாறு இருபத்தி மூணு எல்லா நாட்களும் இந்த பயிற்சி வகுப்பு நடக்குது. ஃப்ரெஷர்ஸ்க்கு தான் நம்ம ஹையர் ப்ரியாரிட்டி கொடுத்து வைக்கிறோம். ஆனால் அவங்களுக்கு தான் நிறைய சப்போர்ட் தேவை. அதனால் இது அவங்களுக்கு இருக்குது முக்கிய. அப்புறம் விண்ட் எனர்ஜியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அவங்களும் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக தான் இருக்கும். இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரையும் நான் ஏன் மெயினாக சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து அந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு வந்ததுனால எனக்கு அவங்களோட கேள்விகளோ இல்லை அந்த துறையில் போகிறதுக்கான வழிகாட்டுதலோ மிக சிறப்பாக செய்ய முடியும். மற்றதில் காமனாக என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் சொல்லிட முடியும். இருந்தாலும் இந்த துறையில் இருக்கவங்களுக்கு எனக்கு நல்லா பண்ண முடியும் அப்படின்றனால நான் அவங்கள ஃபோக்கஸ் பண்ணுறேன். இப்போ நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும், ஏன்னா ப்ராசஸ் வந்து சேம் தான், எந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே போனாலும் ப்ராசஸ் சேம் தான். பட் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சில நுணுக்கமான விஷயங்கள் நான் அந்த இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிக்கிறனால என்னால் தெளிவாக சொல்ல முடியுன்றதுனால நான் அதை வந்து அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இதை சொல்கிறோம். இது வந்து பர்டிகுலராக அந்த மக்களுக்கு அந்த லேர்னிங் பேஜ் அப்புறம் நான் காமிக்கிறேன். அதுக்கடுத்து மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா trainers, coaches, expert, small business owners இவங்கெல்லாம் வந்து டெக்னாலஜி சைடில் கொஞ்சம் கற்றுக்கணும் அப்படின்னா டெக்னோப்ரோனர் அப்படின்ற ப்ரோக்ராம் இது மெம்பர்ஷிப்பாக இருக்குது. அதில் ரெண்டு வகையான மெம்பர்ஷிப் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இயர்க்கு அப்படி மெம்பர்ஷிப் எடுத்துக்கலாம். அதில் மல்டிபிள் கேட்டகரிஸ் இருக்குது. அதை தவிர இன்னொரு இதுவும் ஒன் இயர்க்கு மெம்பர்ஷிப் இருக்குது. அது வந்து டைம் லிமிடேஷன், மணி லிமிடேஷன் இருக்கவங்களுக்காக மந்த்லி ஒரு செஷன் அட்டன் பண்ணிக்கிறாப்புல அப்படி ஒரு ஆப்ஷனும் இருக்குது. அதை சஸ்டனபிலிட்டி ரிவ்யூன்னு சொல்லுவோம். அவங்களுக்கு அதிகமாக டெக்னிக்கலாக கற்றுக்கிற தேவையில்லை, ஆனால் சில ரிவ்யூ மட்டும் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த செஷன் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றனால அதை வச்சுருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வகுப்பு மண்டே மண்டே வந்து தமிழில் நடக்கும். அதே மாதிரி வெனஸ்டே வந்து இங்கிலீஷில் நடக்கும். இதுதான் இவங்களோட பிளானு. இதில் என்னென்ன கற்றுக் கொடுக்க போகிறேன் அப்படின்னா இந்த மாதத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றாம் தேதியும் எட்டாம் தேதியும் மெயினாக வீடியோ கிரியேஷன் மாஸ்டரி கற்றுக் கொடுக்க போகிறோம். Video editing, video creation mastery ரெண்டு செஷனும் அதை கம்பைன் பண்ணி செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம், எல்லா வகையிலும் இருக்கும். அதுக்கப்புறம் பதினஞ்சு இருபத்தி ரெண்டாம் தேதிகளில் ஜூலை வந்து லீட் ஜென்ரேஷன் மாஸ்டரியும் இமெயில் மார்க்கெட்டிங் சிஸ்டம் கம்ப்ளீட்டாக உங்கள் ஃபன்னலில் வந்து எப்படி செட் பண்ணுறது, இமெயில் மார்க்கெட்டிங் சிஸ்டத்தை யூஸ் பண்ணியவும் அப்படின்னு அதுவும் ஃப்ரீயான டூலை வச்சு எப்படி பண்ணிக்கிறது அப்படின்றத தான் நம்ம கற்றுக் கொடுக்க போகிறோம். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த செஷன் எல்லாமே வந்து செவன் டுவெண்ட்டி ஃபைவ் நடக்குது. இதே செஷனை அப்படியே இங்கிலீஷில் மூணாம் தேதி பத்தாம் தேதி வந்து எடுக்கிறோம். அதே மாதிரி பதினேழாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி வந்து இங்கிலீஷில் எடுக்கிறோம். வெனஸ்டே ஃபுல்லாக வந்துடும். ஸோ இந்த செஷன்ஸ் ஃபுல்லாக வந்துடும். இது டைரெக்டாக நீங்கள் மெம்பர்ஷிப்பாகவும் ஜாயின் பண்ணி பண்ணலாம். இல்லை ஒரு ஒரு பர்டிகுலர் செஷன், இது வந்து ஒரு பண்டில் தான், ரெண்டு இதுவும் கலந்தது தான். ஆனால் ரெண்டு நாளைக்கு சேர்த்து புக் பண்ணி வரலாம், இல்லை ஒரு ஒரு செஷனாக புக் பண்ணி வரலாம். எல்லாத்துக்குமே ஆப்ஷன் இருக்குது. ஆனால் எனக்கு அதிகமான வேலை தான் அதில். இருந்தாலும் எந்த ஆப்ஷனில் வேணாலும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு செஷன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா கண்டினியூ பண்ணிக்கலாம். என்னை பொறுத்தவரை இது ரெண்டையும் ஒன்றா சேர்ந்து கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ இந்த வகையில் வெனஸ்டே செஷன்ஸு இருக்குது. அதுக்கான லேண்டிங் பேஜ் நான் ஷேர் பண்ணுறேன். இது தவிர டெக்னோப்ரனருக்கு ஃப்ரைடே வந்து ஒரு சஸ்டனபிலிட்டி ரிவ்யூ, டெவலப்மெண்ட் ரிவ்யூன்னு இருக்கும். இது நார்மலாக ஃபுல் மெம்பர்ஷிப்பில் வர்றவங்களுக்கு இதுவும் கவர் ஆகி தான் வரும். ஆனால் தனியாக இந்த ப்ரோக்ராமுக்கு மட்டும் மெம்பர்ஷிப், அதாவது அதில் கோர்சஸ் இருக்குது, ப்ளஸ் வந்து ஒன் இயருக்கு நீங்கள் டுவெல் செஷன்ஸ் அட்டன் பண்ணிக்கிறாப்புல இருக்கும். அந்த அனுவல் மெம்பர்ஷிப் எடுத்துக்கிட்டிங்கனாலும் நீங்கள் இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பதினாலாம் தேதி தமிழில் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னாம் தேதி ஆங்கிலத்தில் நடக்கும். இது எப்படி திட்டமிட்டு, இது உண்மையிலேயே ஒரு காம்ப்ளிகேட்டடான பிளான் தான். ஏன்னா நிறையா பேருக்கு நம்ம கவர் பண்ணணுன்றதுனால இந்த மாதிரி பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. நீங்கள் இதில் பயன்படுத்தினாலும் பயன்படுத்தலாம், இதில் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அந்த பேஜையும் நான் இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு.
அதுக்கடுத்து மெயினான விஷயம் அப்படின்னா விண்ட் எனர்ஜி ப்ரொஃபஷனல்ஸ்க்கானது. ஸோ அதையும் நான் சொல்லிடுறேன். விண்ட் எனர்ஜி ப்ரொஃபஷனல்ஸ்க்கு நம்ம வந்து நிறையா one year plan, like last year one year training program தமிழ்லேயே பண்ணோம். இந்த வருஷம் மெம்பர்ஷிப் ப்ரோக்ராமுக்கு நான் ரொம்ப டிலே பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கேன். இருந்தாலும் வந்து அவங்களுக்கு அப்பப்போ கேட்குறவங்களுக்கு ஒரு ப்ரோக்ராம் போயிட்டே இருக்குது. அதனால அவங்களுக்கு கிளாரிட்டி கால், ஸ்ட்ராட்டஜி கால் எல்லாம் போயிட்டு இருக்குது. அதோட ரீகனெக்ட் மீட்டிங்கும் கண்டினியூஸாக நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம். அதை பற்றி நான் அவங்க கூட பகிர்ந்துக்கிறேன். வீம் அப்படின்றது தான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா விண்ட் எனர்ஜி ப்ரொஃபஷனல்ஸ்க்கு நம்ம வச்சிருக்கக்கூடிய அனுவல் மெம்பர்ஷிப் ப்ரோக்ராமு. அதில் நீங்கள் கலந்துக்கணுனாலும் ப்ரீ புக்கிங் பண்ணால் பண்ணிக்கிங்க. அப்புறமா நீங்கள் நான் லான்ச் பண்ணுறப்ப நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உண்மையிலேயே ரொம்ப டிலே. எனக்கு இந்த வருஷத்துலேயும் நான் அதிகமாக டைம் எடுத்து டிலே பண்ணது இதுதான். அதுக்கு மெயினான ரீசனும் நிறைய இருக்குது. ஏன்னா நிறைய ப்ரோக்ராம்ஸ் நான் கண்டினியூஸாக லான்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இதனால ஆனால் இதை வந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கு ஒரு வழியாக நான் வந்து யாரும் எனக்கு டைரெக்டாக ப்ரோக்ராம்ஸு அதாவது செஷன்ஸ் பண்ணணும்னு சொன்னால் அவங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துக்கிட்டே வந்துகிட்டே இருக்கேன். அதேமாதிரி ரீகனெக்ட் வந்து நான் முன்னாடியே சொன்னது, இது வந்து மெம்பர்ஷிப் ப்ரோக்ராமு. ஆனால் இந்த இது ரீகனெக்ட் மீட்டிங் வந்து எல்லா விண்ட் எனர்ஜி ப்ரொஃபஷனலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இது ஃபோர்த் ஃப்ரைடே எவரி மந்த் நடக்குது. இதுக்கு வந்து கட்டணம் எதுவும் கிடையாது. டுவெண்ட்டி சிக்ஸ்த் ஜூலை நான் ஏற்கனவே அந்த லிங்க் உங்களுக்கு காமிச்சேன், நீங்கள் பார்த்துருக்கலாம். இதுக்கு அடுத்த ப்ரோக்ராம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது அக்கௌண்டபிலிட்டி ப்ரோக்ராமு. அக்கௌண்டபிலிட்டி ப்ரோக்ராம் வந்து யாருக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா, யார் வந்து ஒரு விஷயத்தை துவங்குவதற்கோ இல்லை துவங்கின பிறகு அதை நடைமுறை சாத்தியமாக்குவதற்கோ முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். புதன்கிழமை காலையில் வந்து தமிழ்லையும் வியாழக்கிழமை காலையில் ஆங்கிலத்திலையும் இது நடக்குது. இதுக்கு பெரிய கட்டணம்லாம் கிடையாது, மாதத்துக்கே வெறும் ஆயிரம் ரூபாய் தான். ஆனால் இது வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பயிற்சி வகுப்பு வந்து நாங்கள் பல்வேறு விஷயங்களை கற்றுக் கொடுக்குறோம். திட்டமிடுதல் முதற்கொண்டு செயல்படுத்துவதற்கு தேவையானது, அதுக்கு நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வர்றது, ப்ளஸ் Meditation டெக்னிக்ஸு நிறையா இது நம்ம கற்றுக் கொடுத்துட்டே வரோம். எல்லாமே இதில் இருக்குது, நீங்கள் கலந்துக்குங்க. இது எல்லாமே நடைமுறைப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். இதில் எதுவும் வெறும் தியரியாக நம்ம சொல்ல போகிறதில்ல. திட்டமிடுவோம், அதை அடுத்த அந்த வாரத்தை அந்த ஏழு நாளைக்குள்ளே நீங்கள் செயல்படுத்திட்டு வரணும். அது மாதிரி எல்லாமே வந்து ஃபுல்லாக ஆக்டிவிட்டி பேஸ்டாக இருக்கும். அதே மாதிரி செஷனுக்குள்ளேயுமே நம்ம வந்து நிறையா ஒரு ஐடியாஸை ஜென்ரேட் பண்ணுறது, அதை எப்படி திட்டத்தை எப்படி உருவாக்குறது எல்லாமே நம்ம அதுக்குள்ளே பண்ணுவோம். அதனால் இது எனர்ஜைசர் ஃபைவ் ஏஎம் செஷன் வந்து உண்மையிலேயே எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஒரு டெய்லி, அதாவது வாரத்தில் ஒரு ஒன்றரை மணி நேரம் நீங்கள் ஒதுக்கி கண்டிப்பாக இந்த ப பயிற்சி வகுப்புக்கு வந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்துங்க. ஏன்னா என் வாழ்க்கையில் நான் அதில் நிறையா விஷயங்கள் பயன்படுத்தி அனுபவபூர்வமான ரிசல்ட் மூலமாக தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு அடுத்து மியூசிக்கு, இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய மியூசிக் வகுப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அது வியாழக்கிழமை அந்த பயிற்சி வகுப்புகள். அந்த பயிற்சி வகுப்புகள் வந்து புக்கிங் யார் விருப்பம் இருக்காங்களோ அவங்க அவங்கள அடிப்படையில் தான் நம்ம இதை பண்ணுறோம். இது வந்து தேர்ஸ்டே வந்து செவன் பிஎம் வந்து தமிழில் நடக்கும். அதேமாதிரி அன்றைக்கி எட்டு பத்துக்கு வந்து இங்கிலீஷில் நடக்கும். இது மாதத்துக்கு நாலு வகுப்புகள் உங்களுக்கு இருக்கும். இது கட்டணமும் நம்ம இதுக்கும் குறைவாக தான் கட்டணம் வாங்கியிருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸஸ்ஸு அதோட ரெக்கார்டிங்ஸ் எல்லாமே கிடைக்கிறப்பல நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுலேயும் நீங்கள் கலந்துக்கலாம். இதுதான் வந்து ஜூலை மாதத்திற்கான திட்டமிடல், பயிற்சிக்கான திட்டமிடல். இந்த பயிற்சியில் ஏதாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பயன்படுத்துங்க. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் யாருக்காவது தேவைப்பட்டனாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இதில் நான் வந்து சில விஷயங்களை மட்டும் உங்களுக்கு காமிச்சிட்டு நான் அதை நிறைவு செய்கிறேன்.
இதில் பார்த்தீங்கன்னா தியான வகுப்புகள் இருக்கிறதுக்கான லேண்டிங் பேஜ் இதுதான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிளாரிட்டி காலு இன்ஜினியர்ஸுக்கான இது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ கிரியேஷன் மாஸ்டர். இது வந்து மெயினாக நம்ம மெம்பர்ஷிப்பில் இருக்கிறவங்களாலும் சரி, இல்லை தனிப்பட்ட முறையில் ஒரு வகுப்பை புக் பண்ணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதுக்கானதும் நம்ம க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் என்னென்ன கற்றுக்கிற போகிறீங்க எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ ஈஸி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதேமாதிரி பீம் விண்ட் எனர்ஜி ப்ரொஃபஷனல்ஸ்க்காக மெம்பர்ஷிப் ப்ரோக்ராம்க்கான லேண்டிங் பேஜ் எல்லாமே ரெடி, எல்லாமே ரெடி தான். ஆனால் நான் லான்ச்சுக்கு கொஞ்சம் ஸ்லோ பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கேன். நீங்கள் ப்ரீ புக் பண்ணால் பண்ணிக்கலாம். அதேமாதிரி ஃபைவ் ஏஎம் எனர்ஜைசர் மீட்டுக்கு இதில் நீங்கள் வந்து தமிழ் ஆங்கிலம் ரெண்டுலையுமே கலந்துக்கலாம். எதில் வேணால் உங்களுக்கு விருப்பம் இருக்கோ. அதே போல் மியூசிக்கான வகுப்புக்கான பேஜ் இதுதான். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நண்பர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்ககிட்டையும் பகிர்ந்துக்குங்க. அடுத்த நேரலையில் நான் வந்து அடுத்த மாதத்திற்கான பயிற்சி வகுப்பு என்ன அப்படின்ற தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. Mahendran. நன்றி, வணக்கம்.